Hello friends, வணக்கம். Welcome to Balachandar Realestate. இன்றைக்கி நாம் ஒரு அருமையான இடத்த பற்றி பார்க்க போகிறோம். இந்த இடம் எங்கே இருக்குன்னா, திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு டு பெரியகுளம் ரோடு ஹைவேஸ். அந்த ஹைவேஸ் ரோட்லேருந்து ஒரு மண் பாதை போகும், கெச்சி பாதை. அந்த கெச்சி பாதை மேலேயே அந்த இடம் அமைந்துள்ளது. அந்த மண் பாதை வந்து இன்னொரு கிராமத்துக்கு செல்லும் மண் பாதை. அந்த மண் பாதை மேலேயே இந்த இடம் அமைந்துள்ளது. இது ஒரு நல்ல அருமையான செம்மண் பூமி. மொத்தம் வந்து 6 ஏக்கரு. இந்த இடத்துக்கு நடுவில் வந்து ஒரு பெரிய கிணறு இருக்கும், சதுர கிணறு. அந்த கிணத்துல வந்து எப்பயுமே தண்ணி இருக்கும். ஏன்னா இந்த ஏரியா வந்து நீரோட்டம் அதிகமுள்ள ஒரு அருமையான இடம். தண்ணி வந்து ஒரு 15 அடியிலே வந்து தண்ணி இருக்குது. அது போக வந்து ஒரு இலவச மின்சார வசதி வாங்கியிருக்காங்க. இந்த இடத்துக்கு பின்னாடி ஃபுல்லாகவே வந்து தென்னந்தோப்புகளை வந்து அதிகமாக வச்சுருக்காங்க. ஏன்னா இது நன்றாக விளையக்கூடிய ஒரு அருமையான செம்மண் பூமி. இது ஒரே பாட்டி தான் வச்சுருக்காங்க. அவங்களுடைய பூர்வீக சொத்து தான். பட்டா சிட்டா எல்லாமே வந்து சுத்தமாக வச்சுருக்காங்க. இந்த இடம் வந்து வத்தலகுண்டுக்கு மிக அருகாமையிலே அமைந்துள்ளது. இந்த இடத்தோட மதிப்பு ஒரு ஏக்கர் வந்து 13 லட்சம் சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் 13 லட்சம். ரேட்டு வந்து நெகசிபிள் தான். நேரடியாக நம்ம பார்ட்டிகிட்டே உட்காந்து விலை சம்மந்தமாக பேசிக்கொள்ளலாம். இந்த இடம் சம்மந்தமாக மேலும் ஏதாவது தகவல் தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க Agent Contact Number அவர்கிட்ட தொடர்பு கொண்டீங்கன்னா அவரே இடத்த கொண்டு போய் காமிச்சிட்டு நேரடியாக பார்ட்டிகிட்ட உட்காந்து விலை சம்மந்தமாக பேசி முடித்து விடுவார். மேலும் ஏதாவது விவரம் தேவைப்பட்டால் என்னுடைய தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த சேனல் இன்னும் பல பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ். உடனே கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ வந்து உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். அதனால் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க friends. Thank you friends, thank you.